سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم لا سهل إلا ما جعلته سهلا. கண்ணியத்துக்குரிய இந்த நிகழ்ச்சியின் தலைவர் சங்கைக்குரிய பெரியவர் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய கண்ணியத்துக்குரிய சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, பெருந்திரளாக இங்கே கூட்டிருக்கக்கூடிய பெருமக்களே, உலமாக்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தபாரக் வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால், மிக மிக பெரும் கிருபையினால் அல் ஜாமியா பாக்கியாத்து சாலிஹாத்தின் 150வது ஆண்டு விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் தபாரக் வ தஆலா நமக்கெல்லாம் தந்தான். எனக்கு முன்னால் பேசிய மௌலானா TJM ஹஜரத் அவர்கள் எந்த உணர்வை, எந்த உணர்ச்சியை, எந்த குதூகலத்தை வெளியாக்கினார்களோ அதே போன்றத்த ஒரு உணர்வு, ஒரு மகிழ்ச்சி, ஒரு குதூகலம் எனக்கும் ஏற்பட்டது. மரியாதைக்குரிய அப்துல் ஹமீத் அவர்கள், ஷேகுல் ஜாமி அவர்கள் தொலைபேசியை தொடர்பு கொண்டு நீங்கள் வர வேண்டும், உரையாற்ற வேண்டும் என்று கூறியதற்கு பின்னாலே நீங்க எந்த வண்டியில வர்றீங்க, டிக்கெட் புக் பண்றதா, எந்த லாட்ஜில் ரூம் போடுறது என்கக்கூடிய விஷயத்தை கேட்ட சமயத்தில் இங்க அப்துல் ஹமீத் இருக்கிறாரு. நான் சொன்ன, ஹசரத் உங்க மாசால் அழைப்பு வந்ததே அதே மிகப்பெரிய பாக்கியம், நடந்தாலும் வந்துருவேன்னு சொன்னேன். நீங்க டிக்கெட் போடுறது, ரூம் போடுறது வேணாம், நடந்தாலும் ஊர்ந்தாலும் வந்து விடுவேன், இந்த மாதிரி பாக்கியம் கிடைக்கிறது கொடுத்து வைக்கணும் என்பதாக சொன்ன அவங்க சாட்சியா இருக்கிறாங்க. ஆக இத்தகைய பெரிய ஒரு விழாவிலே மிகச்சிறியவனாகிய எளியவனை கலந்து கொள்ள செய்வதற்கு அல்லாஹ் மிகப்பெரிய வன், அல்லாஹ் மிகப்பெரிய கிருபையாளன், கொடையாளன், அருளாளன். அடுத்து இந்த விழாவுடைய அமைப்பாளர்கள், நிர்வாகிகள் எல்லோருக்கும் மிக மிக பணிவான தாழ்மையான என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரிய பெரியோர்களே, இந்த நிகழ்ச்சியிலே அரபிக் கல்லூரிகள் எப்படி இருக்க வேண்டும் என்கக்கூடிய தலைப்பில் உரையாற்றுமாறு நான் பணிக்கப்பட்டேன்.
அரபிக் கல்லூரி எப்படி இருக்க வேண்டும்? ஒரே வழியில சொல்தான் அதெல்லாம் அதுக்கு எப்படி இருந்தாங்க அப்படி இருக்கணும், பஸ் அவ்வளவுதான். வேற ஒரு விளக்கமே தேவையில்லை. பாக்கியாத் எப்படி இருக்கிறது அப்படி இருக்க வேண்டும், அதுதான் மிகப்பெரிய விளக்கமே தேவையில்லை. இருந்தாலும் அரபிக் கல்லூரியுடைய மூலவர்கள், அரபிக் கல்லூரி நடத்தக்கூடியவர்கள், ஆர்வலர்கள் ஒரு ஆயத்தை ஆதாரமாக அடிப்படையாக கூறுகின்றார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகின்றான், வமா கானல் முஃமினூன லியன்ஃபிரு காஃபா வலவுலா நஃபர மின் குல்லி ஃபிர்கத்தின் தாயிஃபத்தும் மின்ஹும் லியதஃபக்கஹு ஃபித்தீன் வலியுன்திரு கௌமஹும் இதா ரஜஅு இலைஹிம் லஅல்லஹும் யஹ்தரூன். இந்த சிறிய ஆயத்திற்கு சிறிய விளக்கத்தை கூறி நான் முடித்துக் கொள்கின்றேன். அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், எல்லா மக்களும் ஜிஹாதுக்காகவே ஓடிவிட வேண்டாம், உங்களை சிலர் கல்வி கற்க போங்கள் என்று கூறுகின்றான். ஒன்று எண்ணி பார்க்க வேண்டும், ஜிஹாத் என்பது அந்த காலத்தில் இருந்தது ஜிஹாத், ஆயுதம் தாங்கிய ஜிஹாத். மதினா நகர் எந்த நேரத்திலும் தாக்கப்படலாம். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கும் அவரை ஒட்டிய சஹாபா பெருமக்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் எந்த ஒரு நொடியிலும் எந்த ஒரு நொடியிலும் நேரத்திலும் தாக்கப்படலாம், அழிக்கப்படலாம். பெரும் போர் படைகள் வந்து இங்கே புகுந்துவிடக் கூடிய ஒரு பயங்கரமான சூழ்நிலையில, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஒவ்வொரு முஸ்லீமும் ஜிஹாதுக்கு தயாராக இருப்பது கட்டாயமாக ஆயிருந்தது. இன்றைய காலத்தை போல ராணுவம் என்றால் தனி அமைப்பு கிடையாது. போர் என்று தொடங்கிவிட்டால் ஒவ்வொருவரும் வீட்டிலிருந்து ஆயுதங்கள் எடுத்துக்கொண்டு யுத்தத்துக்கு புறப்பட வேண்டும். ஆக எந்த சமயத்திலும் விழிப்பிருக்க வேண்டிய தம்மையும் தம்முடைய மார்க்கத்தையும் தம் குடும்பத்தையும் காப்பாற்ற வந்து மிக மிக கடமையாக விழிப்பாக அதற்காக முனைந்திருக்க வேண்டிய அந்த கட்டத்தில் அல்லாஹ் சொல்றான், எல்லாம் போருக்கு போயிடாதீங்க, எல்லாம் ஜிஹாதுக்கு போயிடாதீங்க, கொஞ்சம் ஒரு ஓர போங்கிறான். வலவுலா நஃபர மின் குல் ஃபிர்கத்தின் தாயிஃபத்துன் யதஃபக்கஹு ஃபித்தீன். உங்களை கொஞ்சம் பேர் இந்த வேலைக்கு போங்க, எந்த வேலைக்கு போங்க, ஓர போங்க என்று அல்லாஹ் சொல்றான். இது நம்முடைய ஆயத்தி எல்லாம் மாசாக்கன்னு சொல்றாங்க. இதுல யதஃபக்கஹு ஃபித்தீன், தீனிலே தஃபக்கு பெறுவதற்காகவே சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். மார்க்கத்தை விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி, மார்க்கத்தை தேர்ந்து கொள்வதற்காக வேண்டி கொஞ்சம் பேர் போங்கன்னு சொன்னாங்க. சகோதரர்களே, இந்த ஆயத்தை நான் பாடத்தில் வேறொரு தலைப்பிலே பேசிக் கொண்டிருக்கிற சமயத்தில் ஒரு மாணவர் கேட்டார், ஹஜரத் கல்வி கற்பது எல்லாத்துக்கும் மேல கடமை தான். தலபுல் இல்மி ஃபரீலத்து அலா குல் Muslim முஸ்லிமத் என்பதாக ஹதீஸ் இருக்குது. அதே மாதிரி எல்லாரும் மேலும் கல்வி கற்பது கடமை என்பதாக பல ஹதீஸ் இருக்குது. எல்லாரும் மேலும் கல்வி கற்பது கடமையா இருக்கிற சமயத்துல கொஞ்சம் பேர் போங்கன்னா என்ன அர்த்தம் இருக்கு? எல்லாம் கல்வியை கற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்கக்கூடிய கேள்வியை கேட்டாங்க. நான் சின்ன அழகான கேள்வி கேட்டப்பான். சகோதரர் அல்லாஹ் எங்க லியஅலமுத்தீன வலியத்தஅல்லமுத்தீன் என்பதாக கூறவில்லை. லியத்தஃபக்கஹு ஃபித்தீன். தஃபக்குஹு ஃபித்தீன் என்பது வேற, தஅல்லுமு ஃபித்தீன் என்பது வேற. வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். ஒது பண்ணியதுக்கு பின்னால காத்து பிரிஞ்சா ஒண்ணு முறிஞ்சு போகும் என்று அறிவது இல்முத்தீன், அலிமத்தீன். ஒண்ணு பண்ணியதுக்கு பின்னாலே காத்து பிரியும் என்றால் ஒண்ணு முறியும் என்பது மட்டுமல்ல, ஏன் முறியும், அதுக்கு என்ன ஆதாரம்? ஹதீஸ் ஆயத்தா? அந்த ஹதீஸ் சொன்னால் அந்த ஹதீஸ் எப்படிப்பட்டது? சஹீஹா, லைஃபா, முன்கத்தியா, முத்தசிலா? இந்த ஒழு முறியும் கூடிய வாதத்திற்கு எதிராக யாரும் சொல்றாங்களா? அவங்க என்ன சொல்றாங்க, அதுக்கு என்ன பதில் என்பதாக சகோதரர்களே மிக ஆழமாக ஆய்வுத்தனமாக அறிவதற்கு பேர் தான் தஃபக்கு. தஃபக்கு என்று சொன்னா இந்த ஒழு பண்ணா 4 பவுன் இருக்குது, காத்தி பண்ணா ஒண்ணு முறை மத்தவங்க சொல்லி கொடுப்பாங்க. மாசம் அந்த வேலையும் இல்லை. மாசால ஒவ்வொரு மசாயிலையும் மிக ஆழமாக அழுத்தமாக ஆய்வுத்தனமாக A to Z என்பதை கற்றுக்கொள்கின்றமே, அதுக்கு பேர் தஃபக்கு. இது எல்லாத்தினாலும் முடியாது. அப்ப அல்லாஹ் கொஞ்சம் பேர் சிங்க வளர்ப்பாங்க என்பதாக சொல்றான். அது மட்டுமே சகோதரர்களே, இல்மு மசாயில் கற்றுக்கொள்வது எப்ப கடமையாக ஆகும்? ஒரு ஹஜ்ஜுக்கு போக விரும்புகின்றான், ஹஜ்ஜை நாடிவிட்டான், ஹஜ்ஜுடைய மசாலை கற்றுக்கொள்வது கடமையாக ஆகும். அதுக்கு முன்னால் இல்லை. ஹஜ்ஜை யாரு மேல கடமை இல்லையோ அவனுக்கு அந்த மசாலை கற்றுக்கொள்கிற அவசியம் இல்லை. ஒருவர் ஜக்காத் கொடுக்க கடமைப்பட்டு விட்டார், அப்ப ஜக்காத் யாருக்கு தரணும் என்பதை அவன் அறிவு கடமையாக ஆகும். தொழுமை கடமையாக ஆயிருச்சு, எப்படி தொழுகிறோம்? ஃபார்வர்ட் இருந்தால் வாஜிபாத்து கடமையாக ஆகும். ஆனால் சகோதரர் ஆலிமாக இருந்தால் அந்த ஆலிம் ஹஜ் செய்ய நோக்கம் இல்லாவிட்டாலும் ஹஜ்ஜில் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும்.
அவர் ஜக்காத் கொடுக்கக்கூடியவராக இருக்காவிட்டாலும் ஜக்காத் எல்லா Masjid தெரிவு அவருக்கு அவசியமாக ஆகும். ஆக இந்த மாதிரியாக மார்க்கத்துடைய எல்லா விஷயங்களும் ஒரு ஆய்வுத்தனமாக ஆழமாக அறிவதற்கு பிற தஃபக்கு. அதுக்கு பின்ன அல்லாஹ் சொல்றாங்க, தஃபக்கு இதுல ஆய்வுத்தனமாக நிபுணத்தனமாக A to Z எந்த துறையை தெரிவது கேட்டா நல்லா தஃபக்கு ஃபித்தீன், தீனிலே ஆழமாக அறிவை பெறுவதற்காக போவாங்க. மாஸ்டர் வேலை அதுதான். தீனிலே ஆழமான அறிவை பெறுவதுதான் தஃபக்கு. மேக்ஸ்ல அல்ல, சயின்ஸ்ல அல்ல, பயாலஜி அல்ல, குரானில, ஹதீஸ்ல, ஃபிக்ஹில இதுக்கு துணையாக இருக்கக்கூடிய உசூல ஹதீஸ், உசூல ஃபிக்ஹ், இவைகளில் மார்க்கத்தனத்தை இதிலே நிபுணத்தனமாக ஆய்வுத்தனமாக மிக ஆழமாக அறிவதற்கு பேர் தான் தஃபக்கு ஃபித்தீன். இது நீங்க சிநேகிதன் அல்லாஹ் சொல்றான். இப்ப அரபிக் கல்வியுடைய நிசாப் என்ன, பாடத்திட்டம் என்று அல்லாஹ் சொல்லப்பட்ட தஃபக்கு ஃபித்தீன் தான் Islam உங்களுக்கு. பஸ் இது சுருக்கமாக சொல்லப்பட்டு இதுல மிக விரிவு இருக்கிறது. பின்பு இந்த ஓரியலுக்கு பின்னால தஃபக்கு பின்னால பட்டம் வாங்கியதுக்கு என்ன செய்யணும்? அரபு நாட்டில் போய் ஒட்டகம் மேய்க்கிறது அல்ல, ஒரு கார்பரேட் நிறுவனத்தில் குமாஸ்தா வேலை பார்க்கறது அல்ல, அது தொழில் செய்வது அல்ல. அல்லாஹ் சொல்றான், வலியுந்திரு கௌமஹும் இதா ரஜஅு இலைஹி. அப்படி பட்டம் பெற்றவர்கள் தஃபக்கு ஃபித்தீன் பெற்றவர்கள் தம் ஊருக்கு திரும்பியதற்கு பின்னாலே மக்களுக்கு இன்தார் செய்ய வேண்டும். நான் இன்தார் என்ன, மார்க்கத்தை போதிக்க வேண்டும் அர்த்தம். ஆனா இன்தாரி மாணவன் என்ன கேட்டா, நாம தமிழ்ல வந்து மர்சாக்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தல் சொல்றோம். அதான் அல்லாஹ் அகக்காமத்தை கூறி சட்டங்களை கூறி இதுக்கு மாறு செய்தால் என்ன தண்டனை வரும் கூடிய எச்சரிக்கை செய்வதற்கு பேர் தான் இருந்தால் சொல்றோம். இன்தார் என்பதற்கு தமிழ்ல நம்ம அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தல் சொல்றோம். உருதுல டரானா தன்பிக்கு தான் சொல்றாங்க, தஃபீஃப் தான் சொல்றாங்க. ஆனா இன்தாருடைய சரியான அர்த்தம் வரல. சகோதர, எச்சரிக்கை செய்வது என்பது, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வது என்பது ரெண்டு வகை இருக்குது. ஒண்ணு காவல்துறை சிரமமாக போலீஸ் சிரமமான எச்சரிக்கை, மிரட்டல் செய்யாது அடிச்சுடுவேன் ஹாஸ்பிட்டல் என்பதாக ஹாக்கிமான அந்தாள் செய்றாங்களே அது வகையான இதுதான் தஹ்வீப். இன்னொரு தஹ்வீப் என்ன கேட்டா, தந்தை தன்னுடைய மகனுக்கு எச்சரிக்கை செய்றாங்க இல்லையா, அலா தனக்கு சபக அன்பு கொண்டு அப்ப இப்படி செய்யாதீங்க, நல்லா இல்ல, இது கருதியாக சொல்றாங்களே, இது ஒரு சஃபக, இதுக்கு பேர் இருந்தார்.
அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதில்லை. அலா தரிக்கு சஃபகத், கிருபை கொண்டு அன்பு கொண்டு தம் மக்களை எச்சரிக்கை செய்வதை போல எச்சரிக்கை செய்வதை போல இருந்தார். அன்பியாக்கள் இப்படித்தான் இருந்தாங்க. அன்பியாக்கள் போலீஸ்தனமாக மக்களை எச்சரிக்கை செய்யவில்லை. அல்லாஹ் மற்ற ஆயத்தை சொல்றான், அர் ரஹ்மான் அல்லாஹ் குர்ஆன். அல்லாஹ் தஆலா குர்ஆனை கற்றுக் கொடுத்தான், ரஹ்மான் குர்ஆனை கற்றுக் கொடுத்தாங்கிறாங்க. சகோதரர், அல்லாஹ் தஆலாவுக்கு 99 காரணம் இருக்குது. ரஹ்மான், சத்தார், ரஸாக் எவ்வளவு இருக்குது. எந்த வார்த்தை அல்லாஹ் சொல்லவில்லை. அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் சொன்னான். அல்லமல் குர்ஆன், குர்ஆன் தாலிம் ரஹ்மான் வேணும். என்ன அர்த்தம் ரஹ்மானுக்கு? நான் மீசாவும் சொன்னாங்க. அர் ரஹ்மான் சொன்னா நல்லோர் கொல்லோர் எல்லோருக்கும் கிருபை செய்ய விட அர்த்தம் பண்றோம். அப்ப என்ன அர்த்தம் கேட்டா, தாலீமுல் குர்ஆன் வந்துட்டீங்கன்னா ரஹ்மானா இருக்கணும். உன் முன்னால் மாணவர்கள் நல்லவன் இருப்பான், துஷ்டவன் இருப்பான். இந்த மக்களுக்கு போதிக்கக்கூடிய சமயத்துல நல்லவன் இருப்பான், ரவுடியும் இருப்பான். எல்லோரும் மீதும் அன்பு கொண்டவனாக ரஹமானியத்தாக இருந்தா தான் தாலீமுல் குர்ஆன் பண்ண முடியும். மற்ற கல்வி போதிக்க முடியும் கோபத்துடனே, மற்ற விஷயம் போதிக்க முடியும் வெறுப்பு இருக்கிற. ஆனால் சகோதரே, மார்க்கத்தை போதிக்க தாலிமுல் குர்ஆனுக்கு ரஹமானாக இருந்தால் தான் முடியும் என்று அல்லாஹ் அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் சொல்றான். அதே மாதிரியாக ரஹமத் பொருந்திய எச்சரிக்கை செய்யப்பட்ட இருந்தார் என்பதார் பேர். அதை செய்ய வேண்டாம், அதையும் செய்வாங்க. அப்போ வந்து மாச பின்னாலே அவங்க செய்ய வேண்டிய வேலை என்று கேட்டா இருந்தா செய்யணும், மக்களுக்கு போதிக்கணும், அல்லாஹ்வுடைய ஆக்காக சொல்லணும். மாச பின்னாலே அவன் அரபு நாட்டு போய் வேலை செய்யக்கூடியனாக, ஆபீஸ் போய் வேலை செய்யக்கூடியனாக, ஒரு தொழில் செய்யக்கூடியனாக உருவாக்கினால் அது அரை மாசம் அல்ல. அரை மாசம் எப்ப எப்பேற்பட்ட ஆளை உருவாக்கினீங்கன்னா அவன் ஓதணும், தஃபக்கு ஃபித்தீன் உண்டாகணும், முழுமையான நிறைவான ஆய்வுத்தனமான ஆழமான அறிவு உண்டாகணும். அந்த அறிவுப்பட்டு கொண்டு போய் மக்களுக்கு போதிக்கணும். அதுதான் அரபு கல்வி வேலை. இங்கிருந்து வெளியே போகக்கூடியவர்கள் தொழில் செய்யக்கூடியதாக இருந்தால் தொழிற்கல்வி கற்றுக் கொடுத்தா அது மற்ற கல்வி வேலையுடைய அல்லாஹ் அதை சொல்லவில்லை. எது வரைக்கும் இருந்தா செய்யணும்? லஅல்லம் யஹ்தரூன். இந்த மக்கள் எச்சரிக்கை பெற்றுக் கொள்ளும் வரைக்கும், தகுந்து கொள்ற வரைக்கும் செய்றாங்க. அப்ப என்ன அர்த்தம் கேட்டா, ஒரு முறை சொல்லிட்டு கடமை முடிஞ்சு போச்சுன்றாங்க அல்ல. சொல்லுங்க, மறுபடியும் சொல்லுங்க, மறுபடியும் சொல்லுங்க, எது வரைக்கும் வந்து கேட்டா அந்த மக்கள் முழுமையா திருந்துற வரைக்கும் சொன்னா அப்ப என்ன அர்த்தமா செய்யணும்னா, ஆலிமுடைய வேலை என்பது அவருடைய ஆயுள் முழுக்க உண்டான வேலை, ஆயுள் முழுக்க உண்டான வேலை. அது முழு நேர ஊழியனா இருக்க வேண்டும் அல்லாஹ் சொல்றான். ஆக அப்படி அரபித்தில் எப்படி இருக்கணும்? அல்லாஹ் சொல்றான், இல்மத்தீனை கற்றுக்கொள்வது என்பது ஜிஹாதை விட பெரிய வேலை.
முக்கியமான வேலை. என்ன ஹுக்குமோ? ஃபர்து கிஃபாயா. என்ன நிசாபு? தஃபக்குஹு ஃபித்தீன். எதுல தஃபக்குஹு? தீன்ல தஃபக்குஹு. தீன்ங்கிறது என்ன? குர்ஆன், ஹதீஸ், ஃபிக்ஹ், இதுக்கு ஒப்பாக இருக்கக்கூடிய துணையார்கள் நூல்கள் இதில் தான். தீன் அல்லா துறைகள்ல மாசாக்கள்ல அங்கே அது சயின்ஸ் படிச்சு கொடுத்தா, மேத்ஸ் படிச்சு கொடுத்தா, அதை பயாலஜி படிச்சு கொடுத்தா இந்த ஆயத்துக்கு அது பொருத்தமானதாக ஆக மாட்டார். தீன்ல தஃபக்கு வேணும். இது நிசாப். ஓய்வு என்ன செய்யணும்? இருந்தா செய்யணும். இருந்தார்கள் என்ன? இந்த மாதிரியாக இருக்கணும். எத்தனை நாளைக்கு செய்யணும்? மௌத்தா வரைக்கும் செய்யணும். இது அரபுகளுடைய வேலை. அது சகோதரர்களே, இந்த குறுகிய நேரத்தில் இந்த ஆயத்து விளக்கமாக சில விஷயம் சொல்லிக் கொண்டுட்டு மிக விரிவான விளக்கம் உங்களுக்கு விளங்கும். அல்லாஹ் தபாரக வ தஆலாவுக்கு நன்றி கூறியவனாக மீண்டும் என்னுடைய நன்றியை, ஆழமான நன்றியை இந்த நிர்வாகிகளுக்கும் விழாக்குழுவிற்கும் தெரிவித்தவனாக அமர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மூன்று மூத்த உலமாக்கள் நமக்கு அறிவுரை வழங்கினார்கள். ஈரோடு சித்திக் அலி ஹசரத் அவர்கள், KJM Salahuddin ஹசரத் அவர்கள், தொடர்ந்து உமர் ஃபாரூக் ஹசரத் அவர்கள் தங்களுடைய